கூடிய ஆற்றல் ஈசர் ஒருவருக்கே உண்டு என்று சொன்னேன். அந்த ஆற்றலை இவர்களுக்கும் சாமி கொடுக்கிறார். புராணத்துல எப்படி அது நடந்திருக்கு என்பதை பார்க்கணும். படைத்தல் அதை பார்க்கணும். படைத்தல் என்ன செய்தார்கள் இவர்கள், எதை படைத்தார்கள் என்ற கேள்வி எழுது. சென்னையில மயிலாப்பூர், மயிலாப்பூர்ல சிவனேசன் ஒரு மகா பெரியோர். அவர் ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடிபால் அவர்பால் பெரும் காதல் பூண்டவர், பேரன்பு பூண்டவர். அவருக்காக உடல் பொருள் ஆவி அர்ப்பணித்து, தன்னுடைய மகனை அர்ப்பணித்து மிக அற்புதமாக யாவரும் வியக்கும் வண்ணமாக சிறந்த குருபக்தி செய்து வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு குழந்தை அரவு தீண்டி இறக்குது. அதன் பிறகு அந்த குழந்தையை காப்பாற்ற பலவாறு முயற்சி மேற்கொள்றாங்க. எந்த முயற்சியும் பயனளிக்கல. இறுதியில அதை எரித்து சாம்பலை எடுத்து எலும்பு எடுத்து ஒரு மண் குடத்திலே வைத்து அலங்கரித்து உடை உடுத்தி அந்த குழந்தை உயிரோடு இருந்தால் என்னென்ன செய்வோமோ அதையெல்லாம் செய்து தினசரி பாதுகாத்து பேணி வருகின்றார். ஞானசம்பந்த பெருமான் திருவொற்றியூர்ல எழுந்தருளி இருக்கும் பொழுது இவருக்கு இந்த செய்தி வருது, மங்கள செய்தி வருது. வந்தவுடன் திருவொற்றியூர் வரையுமே ஒரு தோரணங்கள், வாழை வாழை தோரணங்கள், பூர்ண கும்பங்கள், விளக்கெடுக்கிறதுன்னு பலவாறு அலங்காரம் செய்து அவர் எதிர்கொண்டு வரவேற்க சென்றார். ஞானசம்பந்த பெருமான் எதிர்கொண்டு வருகின்றார். வந்தவுடன் திருவடியில சாஷ்டாங்க விழுந்து வணங்கி அழைச்சிட்டு வரார். வரும்போது அன்பர்களுடைய பெருமையெல்லாம் சொல்றாங்க. யாரோட பெருமை? பிள்ளையார் பெருமை ஏற்கனவே அவருக்கு தெரியும், நிறைய தெரியும். தெரிஞ்சு அவரே குல குருவாக, குல தெய்வமாக, ஏன் சுருக்கமாக சொல்ல போனா அப்பண்ணி அம்மை நீ ஐயனு நீ அன்புடைய மாமனும் மாமி எல்லாமே கொண்டாடுறாரு. யாரு? சிவனேச பெருந்தகை. சிவனேச பெருந்தகை சிரபுரத்து செவ்வல் நல்லா சிற அதாவது சிவனேச பெருந்தகை சிரபுரத்து செம்மல் சேவடி கீழே தன்னுடைய சிந்தையை வைத்துட்டார். கவனிங்க. அப்போ கூட வரவங்க சிவனேசருடைய பெருமை சொல்றார். ஒரு பொண்ணு வச்சிருந்தார். அந்த பெண்ணு ஐந்து வயது ஏழு வயது பிராயத்துல இறந்துருது. அந்த பெண்ணை வந்து மண் குடத்துல வச்சு செய்யறேன்னா அவருடைய தன்மைகள்லாம் எடுத்து சொல்றார். அவர் நடந்திருக்கிற அந்த சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்றார். சொன்ன உடனே ஞானசம்பந்தர் கருணை அப்படியே சுரக்குதுங்க. அவர் கூட வராங்க. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போறாங்க. அற்புதமா இருக்க கற்பகாம்பி கைத்துழுவார் கவலை களைகின்ற கவலை களைந்து கருணையே கொடுத்து கழிக்க செய்யவல்ல கற்பகாம்பி உடனமர் கபாலீஸ்வரர். இந்த கபாலி சன்னதிக்கு உள்ள நுழைந்து வலமா வந்து கீழே விழுந்து எழுந்து தொழுது போற்றி புகழ்ந்து கபாலீஸ்வரர் அருள் அப்படியே ஞானசம்பந்த பெருமானுக்கு வருது. அப்படியே வெளியே வரார். வெளியே வந்தா சிவனேச பெருமானும் தன்னுடைய குழந்தை மண் குடத்துல இருக்க பல்லக்கில் வச்சு எழுந்திட்டு வராங்க. கோயிலில் வாசல்ல வைக்கிறாங்க. கோயில் வாசல் உள்ள கொண்டு போகக்கூடாது. கோயில் வெளியில வாசல்ல கோபுரத்துக்கு வெளியே வைத்து பதிங்க எடுக்கிறார். அப்ப பாடின பார்த்தீங்கன்னா மட்டிட்ட புண்ணியம் காணல் மடமயிலை கட்டிட்டும் கொண்டான் கபாலி சரம் அமர்ந்தார் ஒட்டிட்ட பண்பில் குருத்தீர பல் கணத்தார்க்கு அட்டீட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். பதிகம் பாடுறாரு. பத்து பாட்டு நிறைவடைகிற நேரம். பத்தாவது பாட்டு சமன் பாட்டு. ஞான சம்பந்தர் வாழ்க, ஞான சம்பந்தர் வாழ்க, ஞான சம்பந்தர் வாழ்க வாழ்க என்று குடத்தை உடைத்துக் கொண்டு வளை அணிந்த கையோடு அந்த பூம்பாவை பிராட்டியார் எழுகின்றார். அந்த அம்மை எழுகின்றாள். அனைவரும் தொழுகின்றார்கள். தேவர்கள் அங்கே மலர் மாறி பொழிகின்றார்கள். மண்ணிலே உள்ளவர்கள் அந்த ஆனந்த பரவசத்தை, இறைவனுடைய பெரும் கருணை திறத்தை நினைத்து அழுகின்றார்கள். எத்தனை அற்புதம், பேரற்புதம். வயது எத்தனை? ஏழு வயதுல இறந்து இப்போ அஞ்சு வருஷம் கழிஞ்சிருச்சு. பனிரெண்டு ஆண்டு வளர்ச்சியோடு இந்த குழந்தை வருதுயா. அதுதான் அவர் செய்த படைத்தல் தொழில். யார் செய்தது? பிரமாபுரத்து மேவிய பெம்மான் இவன் என்று காட்டி அந்த பெருந்தகை படைத்தல் தொழில் செய்கின்றார் என்பதை இந்த வரலாற்றின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கின்றோம். அறிந்து கொண்ட பிறகு எனக்கு எதுவும் போய்விடக்கூடாது. நாமும் அந்த பதிகத்தை பாடி சில நன்மைகளை பெறுவதற்கு முயற்சி செய்ய. இந்த பதிகம் பாடினா கோயில் திருவிழாக்கள் நல்லா நடக்கும். இது மட்டிட்டே புண்ணகம் பாடலாம். அந்த விழாக்களை கலந்துக்கிற பாக்கியம் நமக்கும் கிடைக்கும். அது தவிர எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். சரியா? அடுத்தது இன்னொரு அற்புதம் படைத்தல் தொழிலுக்கு நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, திருமருகல் அந்த பகுதியில ஒரு வணிகர் குலத்துல தோன்றிய ஒரு நற்குல மடந்தை. அந்த பெண்ணு தன்னுடைய வரலாறு விரிக்கல் அடியனை கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். தன்னுடைய அத்தான் அத்தானுக்கு ஒவ்வொரு பொண்ணையும் இந்த பொண்ணு கூட பிறந்தவங்க ஏழு பேர், ஆறு பேர், இந்த பொண்ணோட சேர்த்து ஏழு பேர். கூட பிறந்த அத்தனை பேர்த்தையும் ஒருத்தங்களா மாப்பிள்ளை என் பொண்ணு உனக்கு தான், மாப்பிள்ளை என் பொண்ணு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒவ்வொரு பெண்ணையுமே வேற்றாருக்கு, அதை மாற்றாருக்கு காசை வாங்கிட்டு அப்பா கட்டி கொடுக்குறார். இவர் வந்து ஏமாற்றத்துல இருக்கிறார். யாரு? மாப்பிள்ளை. அப்ப அந்த கடைசி ஒண்ணு பாக்குது, ஆறு அக்காவையும் கட்டி கொடுத்துட்டார். தன்னோட அத்தானை நம்ம அப்பா ஏமாத்தி விட்டாரு எப்படி, அது பெரிய பாவம் அல்லவா, நம்ம ஏதாச்சும் இது பிராய்ச்சித்தமா செய்யணும், நம்மளே அத்தானை கட்டி போவோம் அப்படின்னு சொல்லி உடன்போக்குங்கிற முறையில அந்த அம்மா கிளம்பி வராங்க. ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. வரும்போது தான் திரு மருகல் பக்கத்தில் வரும்போது பொதுமடம் ஒன்று இருக்கு கோயில் பக்கத்துல. அங்க தங்குறாங்க. தங்கும் போது பாம்பு தீண்டிடுது. யார? அந்த வணிகனை வந்து அம்மா தவிக்கிறாங்க, மயில் போல இருக்கிறாங்க பாக்குறது, கீழே விழுந்து அழுகிறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க வந்து மருத்துவ உதவியெல்லாம் பார்த்து காப்பாற்றுவது பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. எதுவுமே பலனளிக்கல. இந்த அம்மா சிவனை கும்பிடுறவங்க நல்லா. அது ஞான சம்பந்தம் நம்முடைய தேவாரத்துல பதிவு செய்ய, இரவும் பகலும் நினைவாள், இரவும் பகலும் நினைவாள். அதனால அந்த புத்தி இருக்கு, மதி அற்புதமா வேலை செய்யுது. போறாங்க, மருகல் பார்க்கிறாங்க, ராஜகோபுரம் வானலாவி இருக்கு, முறையிட ஆரம்பிக்கிறாங்க. அடியாராம் இமயவர்தம் கூட்டம் உய்ய அலைக்கடல்வாய் நஞ்சுண்ட அமுதே செங்கண் நெடியானும் நான்முகனும் காணா போல நீல அரவணைந்த நிமலா வெந்து பொடியான காமன் உயிர் இறதி வேண்ட புரிந்தளித்த புண்ணியனே. எவ்வளவு அற்புதமா ஒரு கடியாரும் மருங்கு சோழி. இந்த பாட்டுல மனப்பாடம் பண்ணல அடியேன், திடீர்னு சொல்றேன், கொஞ்சம் மனப்பாடம் பண்ண இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லலாம். கவின்மருகற் பெருமானே காவாய், கவின்மருகற் பெருமானே காவாய். அடுத்த பாட்டு வர ஒரு பாட்டு வரும், அதுக்கடுத்த ஒரு பாட்டு வரும், சடையானு வரும். அதுக்கடுத்த பாட்டு வந்தடைந்த சிறுமறையும் நீர்மேச்சீரி வருங்காலம் பெருங்கால வளையம் போல ஒரு பாட்டு வரும். அது ஒரு சடையானை உயிர்க்கும் தாயானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை படையானை பங்கையத்து மேவினானும் பாம்பனை துயின்றானும் பரமும் கோலம் அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு. அது ஒரு நிறைவு பாட்டு, பொங்குவிடம் தீர்ந்தெழுந்து நின்றான் சூழ்ந்த பொருவில் பொருவில் திரு தொண்டர் குலாம் பொலிய அற்ப அங்கையினை உச்சி மேல் குவித்துக் கொண்டு அங்கு அருட்காழி பிள்ளை அடியில் வீழ்ந்த நங்கையவள் தனையணைந்த நம்பியோடு நானிலத்தில் இன்புற்று வாழும் வண்ணம் பங்குண்டவள் சோலை ஒலி புகழி வேந்தர் மனம் புணரும் பெருவாழ்வு. பாருங்க, அற்புதமா செஞ்சு பாருங்க. அந்த பெண்ணுடைய இறந்து பட்டு போன மாமன், அதாவது கணவன், அந்த பெண்ணு அந்த கணவனை பிணமாயிட்டான், தொடக்கூட மாட்டான். எப்படி இருக்கு பாருங்க. இறந்து போன உரிமை உடைய கணவனை கூட கல்யாணம் ஆகாதனால தொடாம வாழ்கிறான். எப்படி இருக்கும்? இப்ப ஞானசம்பந்த பெருமான் வந்தோட திருவடியில் விழுந்து, நீங்க வந்துட்டீங்க, அதாவது கடல்ல கப்பல் கவிழ்ந்தால் போல் கலங்கி போயிருந்தேன், நீங்க வந்துட்டீங்க, இனிமேல் நன்மைதான் எல்லாமே. நீங்க வந்த உடனே எனக்கு நன்மைதான். புத்திசாலித்தனமா பேசுனாங்க பாருங்க, இனிமேல் தான் செய்ய போறாரு, நீங்க வந்த உடனே எனக்கு நன்மைதான் அப்படிங்கிறாங்க. வேற வார்த்தை அங்க வரும், நல்ல வார்த்தைகளா தெரிஞ்சதை சொல்றேன் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் தான் பாட்டு என்ன எடுக்கிறாரு, சடையானை மன்னிக்கணும், சடையா எனுமால் சரணி எனுமா, உன்னை சடையான்னு சொன்னான், நீதான் சரண் சொன்னான், உன்னை விடையான்னு சொன்னான், இப்படிலாம் உன்னை அழைத்தாலே அழைத்து உன்னுடைய அழைத்து அலறி அழுத இந்த அவளை பெண்ணோட கணவனை பிழைக்கச் செய்ய வேண்டாமா? பிறைக்கே தலையில வாழ இடம் கொடுத்த நீ இந்த பெண்ணோட கணவனை உயிர்ப்பித்து தர வேண்டாமா என்பதை மிக அழகா பாரு. மடையாரும் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் எவ்வளவு புடிமுத்து சொல்றாரு பாருங்க. மடையாரும் குவளை மலரும், நீ இருக்கிற இந்த மருகல்ல குவளை மலர்கள் மிக அழகாக பூத்து விளங்குகின்றது. இந்த பெண்ணில் இருக்க பெண்ணின் கூந்தலில் இருக்க மலரை நீ எடுக்கலாம், அதுவா உனக்கு சிறப்பு என்பது போல கருத்தை உள்ள வச்சிருக்கார். மடையாரும் குவளை மலரும் மருகல், நீ இருக்கிற ஊரே மலர்கள் மலர்கின்றன. இந்த பெண்ணோட கூந்தல்ல பூ தங்க வேண்டாமா பொங்க வேண்டாமா? எவ்வளவு அற்புதம் பாருங்க. சொல்லி கேட்கிறார். உயிர் உயிர் பெற்று எழுகிறான். யாரு? வணிகன். வணிகன் எழுந்த உடனே ரெண்டு பேரும் திருவடியை விழுகிறாங்க. தலைவா, சைவ தலைவா, ஞான தலைவா அப்படின்னு ஞானசம்பந்த திரு ஞானசம்பந்த திருவடியை விழுந்து வணங்க அவர்கள் இருவருக்குமே ஞானசம்பந்த பெருமானை திருமணம் பண்ணியிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாருங்க. அதான் மங்குள்தவள் சோலை மலி புகலி வேந்தரு மனம் உணரும் பெருவாழ்வு வகுத்தளித்தார். எவ்வளவு அற்புதம் பார்த்தீங்களா? அப்ப என்ன தெரியுது? எப்பேற்பட்ட பேர் இடர்கள் ஆனாலும் அதை தீர்த்து மீட்டு தரக்கூடிய ஆற்றல் எல்லாம் அல்ல ஜகத்குரு சத்குரு பரமகுரு சிரபுரத்து செம்மல் தோணிபுர தோன்றல் யார்? எந்த பிரான் திருவளர் ஞான தலைவர் திருஞான சம்பந்தர். பூபாலர் சொல்ற மாதிரி தேவ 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 தேவநாயனா திருவடி போற்றி போற்றி. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாத்தீங்களா? இது அவருடைய படைத்தல் தொழில் என்ற சொல்லக்கூடிய நிலையில வைத்து பார்க்கக்கூடிய வரலாறுகள் இது.